கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் நாம் வேத வசனங்களை தியானித்து வருகிறோம். இன்றைக்கு தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பது தேவனின் வல்லமையையும் எல்லா அதிகாரத்தையும் அவர் மீதான நம்பிக்கையின் முக்கியத்துவத்தையும் குறிக்கிறது. கர்த்தராகிய தேவனே படைப்பாளர், அனைத்திற்கும் ஆதாரமானவர், எல்லையற்ற வல்லமை உள்ளவர், எல்லாவற்றையும் அறிந்தவர், எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்யக்கூடியவர், எல்லாவற்றையும் ஆளுகை செய்யக்கூடியவர். இதனால் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்று நாம் சொல்லும்போது அவருடைய வல்லமையையும் நம்பிக்கையையும் அவரே சார்ந்து இருக்க நமக்கு வழிகாட்டியாகிய தேவனின் வார்த்தையின்படி நம்மை நடக்க தூண்டுகிறது. நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று சொல்லும்போது எப்போதும் என்னோடு தொடர்பில் இருந்து என் வழிகாட்டுதலின்படி நீ நடக்க வேண்டும் என்பதாகும். நேர்மையாகவும் உண்மையாகவும் தேவனுக்கு பிரியமான வழிகளிலும் நடந்து கொள்ள வேண்டும், உண்மையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மை வலியுறுத்துகிறார். சர்வ வல்லமையுள்ள தேவன் என்பது எல் சடாய் என்ற எபிரேய வார்த்தையின் எல் சடாய் என்றால் வலிமையானவர், வல்லமையானவர், ஆனால் ஒரு தாயைப் போல மென்மையானவர் என்று பொருள். ஆபிரகாம் சாராய்க்கு இன்னும் குழந்தை பிறக்கவில்லை. சந்ததியை பார்க்க ஆவலாய் ஆபிரகாம் அவசரப்படுகிறார். கர்த்தருடைய வேளை வரும் வரை அவரால் காத்திருக்க முடியவில்லை. ஆபிரகாமைப் போலே சாராயும் அவசரப்பட்டு ஆகார் என்ற மனை மறுமனையாட்டியின் மூலம் இஸ்மவேலை பெற்றெடுக்கச் செய்கிறார். இஸ்மவேலுக்கு இப்பொழுது பதிமூணு வயது இருக்கும்போது ஆபிரகாமுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வயதாகிறது. இப்பொழுது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகிறார். சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு முன்பாக ஆபிரகாமால் நிற்க முடியாமல் முகங்குப்புற விழுகிறார். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன் என்றார். கர்த்தர் இங்கு சொல்லுகிற வாக்குத்தத்தம் ஆபிரகாமும் அவருடைய பின் சந்ததியாருக்கும் பொதுவாக சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவிற்குள் விசுவாசிகளாக இருக்கிற நாம் எல்லோருக்கும் இந்த வாக்குத்தத்தத்தில் பங்கு உண்டு. நாமும் ஆபிரகாமுக்கு ஆவிக்குரிய சந்ததியாய் இருக்கிறோம். கர்த்தர் ஆபிரகாமுக்கு உடன்படிக்கை பண்ணும்போது நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனமாயிரு என்று சொல்லுகிறார். இந்த நிபந்தனையை ஆபிரகாம் நிறைவேற்ற வேண்டும். நாமும் கர்த்தருக்கு முன்பாக உத்தமமாய் நடப்பதுதான் அவருக்கு நாம் செய்யக்கூடிய புத்தியுள்ள ஆராதனை. புதிய ஏற்பாட்டு கால உடன்படிக்கை பரிசுத்தமும் பரிபூரணமும் மனுஷனிடத்தில் காணப்பட வேண்டும். இதே எதிர்பார்ப்பு ஆபிரகாம் உடன்படிக்கையிலும் காணப்படுகிறது. ஆபிரகாமுக்கு பரிசுத்தமும் பரிபூர்ணமாய் இருக்க சர்வ வல்லமையுள்ள தேவன் உதவி புரிந்தார். அதுபோல பண்பில் மாறாத தேவன் நமக்கும் உதவி செய்வார். ஆமேன்.